அதாவது வருஷத்துல ஒரு நாள் தான் இந்த ஆஃபர் கொடுப்பாங்க. இந்த வருஷத்துல இந்த தடவை கொடுத்துருக்காங்க. வெறும் எண்பத்தொன்பது ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுக்க போறாங்க. நீங்க பாக்குற எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்து பீஸோட பிரைஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். இது எயிட்டி நைன் அண்ட் இது எயிட்டி எடுத்தாலுமே வெறும் எண்பத்தொன்பது ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுக்க போறாங்க. நீங்க பாக்குற எந்த கலெக்ஷன்ஸ் எடுத்தாலுமே ஜஸ்ட் எயிட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். வருஷத்துல ஒரு தடவை மட்டும்தாங்க இந்த ஆஃபர் வந்து கொடுப்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்து எயிட்டி நைன் ஆஃபர்ஸ் கேட்டுட்டே இருந்தீங்க. வருஷத்துல ஒரு தடவை மட்டும் கொடுக்கக்கூடிய இந்த ஆஃபர் இப்போ உங்களுக்கு நம்மளோட விஆர் ஃபேஷன்ல இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே காமிக்க போறோம். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து ஃபைவ் டேஸ் மட்டும்தாங்க இந்த ஆஃபர் எல்லாமே. அதாவது செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து கேட்குறீங்க விஆர் ஃபேஷன்ல ஆன்லைன் ஃபெசிலிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போதைக்கு வந்து இல்ல, டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும் தான் நீங்க பண்ண முடியும். அண்ட் சிங்கிள் பீஸ் கூட ஹோல்சேல் பிரைஸ்ல, அதாவது ரீட்டைலுக்கு நீங்க வாங்க போறீங்க. நம்மளோட விஆர் ஃபேஷன் மதுரையில நெல்பேட்டையில ராஜ்மஹால் இருக்கும். இப்போ புதுசா வந்து ராஜ்மஹாலோட ஐஸ்வர்யம் ஜுவல்லர்ஸ் ஓப்பன் பண்ணிருக்காங்க. அந்த சந்துக்குள்ள இன் பிட்வீனுக்கு வந்துட்டீங்கன்னா மாடியில தான் நம்மளோட விஆர் ஃபேஷன் இருக்கு. இப்போ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்தோம். நீங்க ஃபர்ஸ்ட் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா குர்த்தி செட் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது டாப்ஸ் பிளஸ் பாட்டம். இப்போ வந்து டாப்ஸ் வந்து உங்களுக்கு எயிட்டி நைன் அண்ட் வந்து பாட்டம் வந்து எயிட்டி நைன் பியூர்லி காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட நெக் பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா நல்ல கிராண்டான ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. இல்ல சைசஸ் அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து M to double X L size வரைக்குமே இருக்கு. அண்ட் இதுல உள்ள கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. பியூர்லி காட்டன் ஃபேப்ரிக் அது வருஷத்துல ஒரு தடவை மட்டும் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு ஆஃபர் இது. ஸோ இப்போ வந்து இந்த வருஷத்துல கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து எப்போ இந்த ஆஃபர் அப்படிங்கிறது தெரியல. ஸோ எல்லாருமே இதை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. பீஸோட பிரைஸ் தான் சொல்லிட்டு இருக்கேன். இது எயிட்டி நைன் அண்ட் இது எயிட்டி. வெறும் எண்பத்தொன்பது ரூபாய்க்கு சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து குர்தா செட்ங்க இது. ஸோ இது வந்து kurti set, tops plus bottom. உங்களுக்கு வந்து சிங்கிள் பீஸோட பிரைஸ் வந்து எண்பத்தி ஒன்பது ரூபாய். இல்ல M to double X L size வரைக்குமே இருக்கு. அண்ட் இதுல உள்ள கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் எல்லாமே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க. ஸோ ரொம்ப அழகான ஒரு கலர்ஸ் அண்ட் வந்து டிசைன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் விஆர் ஃபேஷனில் நிறைய பேர் சொல்றீங்க நாங்கள் வந்து வீடியோவில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் நேரில் போனால் இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. விஆர் ஃபேஷனை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து இது வந்து ஃபைவ் டேஸ் ஆஃபர், செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்களா. உங்களுக்கு வந்து டூ டேஸ் வந்து வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. சேம் ப்ரைஸ் சேம் கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. நேரில் வரும்போது இதை விட இன்னும் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட விஆர் ஃபேஷனில் அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. டேரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். இப்போதைக்கு விஆர் ஃபேஷனில் ஆன்லைன் ஃபெசிலிட்டி கிடையாது. ஸோ நேரில் வந்து தான் நீங்கள் வந்து விசிட் பண்ணி தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் வெறும் எண்பத்தொம்பது ரூபாய்க்கு நீங்க ஒரு ஹோல்சேல் கடைக்கு போனா கூட அங்க கூட உங்களால் இந்த ஒரு ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. பட் ரீட்டைல்ல நீங்க வந்து சிங்கிள் பீஸே எண்பத்தொம்பது ரூபாய்க்கு வாங்க போறீங்க. பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸே உங்களுக்கு வந்து வெறும் எண்பத்தொம்பது ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுக்குறாங்க. அண்ட் இந்த பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சுகர் கேன் மாடல்ல கொடுத்துருக்காங்க. நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி ஒர்க், அதில் வந்து சிம்பிளா வந்து பட்டன்ஸ் கூட வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுலயுமே உங்களுக்கு வந்து M to double X L size வரைக்கும் இருக்கு. இதை பார்க்கறது எல்லாமே உங்களுக்கு வந்து ஓப்பன் டாப்ஸ், அதாவது சைட் ஓப்பன் குர்த்திஸ் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. சிங்கிள் பீஸோட ரேட்டே ஜஸ்ட் எண்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு மீட்டரோட காஸ்ட்ல நீங்க வந்து ரெடிமேட் குர்த்திஸ் வாங்க போறீங்க. அண்ட் நீங்க காமிக்க போற நான் ஒரு சில கலெக்ஷன்ஸ்ல மீட்டரே வந்து வெளியில வந்து கண்டிப்பா வந்து ஹண்ட்ரட்க்கு மேலேயே இருக்கும். அது எல்லாமே சிங்கிள் பீஸோட பிரைஸே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து எயிட்டி நைன் மட்டும் தான். தொடர்ந்து நீங்க வந்து பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய சுகர் கேன் மாடல் இருக்கக்கூடிய இந்த அழகான குர்த்திஸ் எல்லாமே நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க பாத்தீங்கன்னா தெரியும், வெறும் எண்பத்தொன்பது ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ். நெக் பேட்டர்ன் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி டிசைன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறி மாறி வரும். ஆனா நீங்க பாக்குறது எல்லாமே சுகர் கேன் ஃபேப்ரிக்ல, அதாவது சுகர் கேன் மாடல்ல பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய இந்த குர்த்திஸே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து எயிட்டி நைன் மட்டும்தான். மீட்டரோட காஸ்ட்ல நீங்க வந்து ரெடிமேட் குர்த்திஸ் நீங்க வாங்க போறீங்க. ஹோல்சேல் கடையில கூட டெஃபினெட்லி இந்த பிரைஸ்ல வாங்க முடியாது. நீங்க ரீட்டைல்ல சிங்கிள் பீஸ் கூட நீங்க வியா ஃபேஷன்ல வந்து வாங்கிக்கலாம். இதெல்லாமே உங்களுக்கு வந்து வெறும் அஞ்சு நாள் ஆஃபர் மட்டும்தாங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து நெக் பேட்டர்ல அழகான ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க பாருங்க. வெறும் எண்பத்தொன்பது ரூபாய்க்கு M to double X L size வரைக்குமே இருக்கு. அதுலேயே உங்களுக்கு வந்து கலர்ஸ் ஆப்ஷன்ஸுமே காமிக்கிற பாருங்க. இந்த பிங்க் கலர் ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஸோ இந்த பிங்க் அண்ட் ப்ளூ எல்லா கலர்ஸுமே அழகா இருக்கு. அந்த கலருக்கு ஆப்ட் ஆகுற மாதிரி அந்த ஸ்டோன் ஒர்க் இருக்கிறது ரொம்ப அழகா இருக்கு. நீங்க வியர் பண்றீங்க அப்படின்னா நல்ல ஒரு நீட்டான ஒரு லுக்லயுமே இருக்குங்க இந்த குர்த்திஸ் எல்லாமே. வாவ், இந்த கலரே டிஃப்ரெண்டான கலர். ஜஸ்ட் எயிட்டி நைன் மட்டும் தான். சைட் ஓப்பன் குர்த்திஸ் நான் காமிக்கிற இந்த பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய இந்த குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சைட் ஓப்பன் குர்த்திஸ்ல தான் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்க பாருங்க, பிளாக் கலர்ல சூப்பரா இருக்குல்ல. அந்த நெக் பேட்டர்ன் ஸ்டோன் வச்சு வர்றது ரொம்ப அழகா இருக்கு. ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு நீட்டான ஒரு லுக்ல இருக்குங்க இந்த குர்த்திஸ் எல்லாமே. நீங்க வியர் பண்றதுக்கு என்னைக்கா, அதாவது வருஷத்துல ஒரு நாள் தான் இந்த ஆஃபர் கொடுப்பாங்க. இந்த வருஷத்துல இந்த தடவை கொடுத்துருக்காங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஆஃபர் நெக்ஸ்ட் எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியல. வெறும் எண்பத்தொன்பது ரூபாய்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. அடுத்து நான் காமிக்கிற குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து பிரிண்டட் குர்த்திஸ் தாங்க. பியூர்லி ரியான் ஃபேப்ரிக்ல உங்களுக்கு த்ரீ ஃபோர் ஸ்லீவ்ல வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து நெக் பேட்டர்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பட்டர் பட்டன்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. பட்டர்ஃப்ளை மாடல், அதாவது இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய இந்த பட்டர்ஃப்ளை மாடல் பியூர்லி உங்களுக்கு வந்து ரியான் ஃபேப்ரிக்ல இந்த குர்த்திஸ் வெறும் எண்பத்தொன்பது ரூபாய்க்கு மட்டும்தாங்க வியா ஃபேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து வியா ஃபேஷனோட இந்த ஒரு அப்டேட்காக நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ரொம்ப ரேரா கொடுக்கக்கூடிய இந்த ஒரு ஆஃபர்ல எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னும் நம்ம பார்க்க போறோம். அவ்வளோ நல்லா இருக்கு. ஜஸ்ட் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. இங்க பாருங்களேன், இந்த பிங்க் கலர்ல இந்த பட்டர்ஃப்ளை டிசைன்ஸ் வர்றது ரொம்ப அழகா இருக்கு. வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். நீங்க பாக்குறீங்க. தொடர்ந்து நம்ம வந்து பிரிண்ட் அவுட் குர்த்திஸ்ல இப்போ இது வரைக்கும் நம்ம வந்து பட்டர்ஃப்ளை மாடல்ல பார்த்தோம். அண்ட் இது வந்து பாத்தீங்கன்னா குட்டி குட்டியா அந்த ஃப்ளோரல் டிசைன்ல வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் எயிட்டி நைன் மட்டும் தான். இதுலயுமே உங்களுக்கு வந்து M to double X L size வரைக்குமே இருக்கு. அண்ட் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் டேஸ் ஆஃபர், அதாவது செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க இந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாருமே இந்த ஆஃபரை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நீங்க வந்து சைட் ஓப்பன் குர்த்திஸ்ல ரேயான் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய இந்த பிரிண்ட் அவுட் குர்த்திஸ் எல்லாமே நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா? சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ்ங்க. இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்டாக் கிளியரன்ஸ் சேல் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. M to double X L size வரைக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் இந்த ஒரு ஆஃபர் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ கண்டிப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, இந்த கலர்லாம் பர்சனலி ரொம்ப நல்லா இருக்கு. ஜஸ்ட் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு. இது வந்து நேவி ப்ளூ கலர் பாருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து இந்த டிசைன்ஸ் வந்துருது. வாவ், இதுவுமே எயிட்டி நைன் ருபீஸ்ப்பா. இந்த எல்லோ கலர்ல உங்களுக்கு இந்த மாதிரியான ஒயிட் லைன்ஸ் வர்றது ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இது ஜஸ்ட் எயிட்டி நைன். அதுலேயுமே நான் உங்களுக்கு வந்து கலர்ஸ் காமிக்கிறேன். கிரீன் இருக்கு பாருங்க. இதுவும் எண்பத்தி ஒன்பது, இதுவும் எண்பத்தி ஒன்பது அண்ட் இதுவும் எண்பத்தொம்போது. சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் தாங்க ஜஸ்ட் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஃபைவ் டேஸ் ஆஃபர் செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும். நெக்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் பார்க்க போறாங்க. ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ்ல பொறுத்தவரை உங்களுக்கு வந்து ஃபேப்ரிக் வந்து cotton fabric and popcorn fabric and magic fabric இந்த மாதிரி மூணு ஃபேப்ரிக்லேயுமே மிக்சடான கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. இப்போ நீங்க பார்க்கறது காட்டன் ஃபேப்ரிக். இங்க பாருங்க, ஜஸ்ட் எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு ரொம்ப அழகான ஒரு ஷார்ட் டாப் குர்த்திஸ்ங்க அது. இதுலயுமே உங்களுக்கு வந்து M to double X L size வரைக்குமே இருக்கு. ஸோ இதுல உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் காமிச்சிட்டே இருக்கேன். நீங்க தொடர்ந்து பார்க்கறது எல்லாமே ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் தான். இங்க பாருங்க, பாந்தினி பேட்டர்ல இருக்கக்கூடிய இந்த குர்த்திஸ்லாம் வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தான். ஒரு மீட்டர் கூட நீங்க இந்த ஒரு பிரைஸ்ல வாங்க முடியாது. பட் நீங்க வந்து ரெடிமேட் குர்த்திஸே நீங்க வாங்க போறீங்க ஜஸ்ட் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு. நம்ம குர்த்திஸுமே பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேயுமே வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸுமே இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ரேயான் ஃபேப்ரிக்ல ஜஸ்ட் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு மட்டும்தாங்க. ரொம்ப அழகா இருக்கு. ரேயான் பிளஸ் மிக்சட் காட்டன்லயுமே உங்களுக்கு வந்து ஒரு சில கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து பாருங்க, காட்டன் ஃபேப்ரிக்ல வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். வாவ், இது வந்து பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய இந்த குர்த்திஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும்தாங்க கொடுக்குறாங்க. ரொம்ப அழகா இருக்கு. அதாவது popcorn fabric, rayon and cotton, magic ஃபேப்ரிக்னு இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஃபேப்ரிக் இருக்கு. ஸோ அது அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே மிக்சடான கலெக்ஷன்ஸ்லேயே இவங்க வச்சிருக்காங்க. வெறும் எயிட்டி நைன் ருபீஸ்க்கு எவ்வளவு அழகான ஒரு ஷார்ட் டாப்ஸ் பாருங்க. பர்சனலா இந்த ப்ளூ கலர் ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு வந்து எயிட்டி நைன் ருபீஸ் தான். இதோட கலர்ஸ் பாருங்க, நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ்ல எதை எடுத்தாலும் சிங்கிள் பீஸோட பிரைஸ் வந்து எண்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். ஃபைவ் டேஸ் ஆஃபர், செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, இந்த Black colour just eighty nine ருபீஸ்க்கு ரொம்ப அழகா இருக்கு இந்த பிளாக். ஸோ பிளாக் பார்த்தாலே வந்து பிடிச்சிரும், அவ்வளோ அழகா இருக்கு அந்த கலெக்ஷன்ஸுமே. வா, இந்த கிரீன் பாருங்க, இதுவுமே ஜஸ்ட் எயிட்டி நைன் மட்டும்தாங்க. மூணு ஃபேப்ரிக்ல வந்து மிக்சர்ல இருக்கு. செப்டம்பர் எட்டாம் தேதி அஞ்சு நாள் மட்டும்தான், வருஷத்துல ஒரு தடவை மட்டும் கொடுக்கக்கூடிய இந்த eighty nine rupees offer collections இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம வந்து ஷார்ட் டாப் கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். இப்போ பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாட்டம் கலெக்ஷன்ஸ், பேண்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. பலசோ பேண்ட் அது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு ஃபேப்ரிக்ல இருக்கு. இப்போ நீங்க பாக்குறது பாப்கார்ன் ஃபேப்ரிக். அது ரொம்ப அழகான ஒரு கலர் பாருங்க. நீங்க ஷார்ட் டாப்ஸ் பாத்தீங்க இல்லையா, ஷார்ட் டாப்ஸ்க்கு உங்களுக்கு வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி வாங்கிக்க நீங்க வந்து பாட்டம் கலெக்ஷன்ஸுமே நிறைய வச்சிருக்காங்க, நிறைய கலர் ஆப்ஷன்ஸுமே கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வந்து எம் டூ எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கு இந்த பாட்டம் கலெக்ஷன்ஸ்ல. பலசோ பேண்ட் தான் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவுமே உங்களுக்கு வந்து வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும்தாங்க வியா ஃபேஷன்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. வியா ஃபேஷன்ல எப்பவுமே வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஏதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆஃபர்ஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்ல வந்து கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுலயும் இப்ப நம்ம இந்த வீடியோல காமிக்கிற இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட், அதாவது மக்கள் வந்து நிறைய பேர் வந்து எனக்கு eighty nine rupees offer collections கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ்ங்க இது. இங்க பாருங்க, பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல ஜஸ்ட் எயிட்டி நைன் ருபீஸ் மட்டும் தான். ஆப்ஷன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறையவே கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எம் டு எக்ஸ்எல் சைஸ் வரைக்கும் இருக்கு. எதை எடுத்தாலுமே வெறும் எண்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும் தான். இங்க பாருங்க, பிளாக் கலர் கூட இருக்கு. இது வரைக்கும் நம்ம வந்து பாப்கார்ன் ஃபேப்ரிக் அதுல இருக்கக்கூடிய pant collections, palazzo pant collections பார்த்தோம். அடுத்து நம்ம பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னா மேஜிக் கிளாத்னு இப்போ ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு கிளாத்ங்க இது. இது ஒரு மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு, ஃபேப்ரிக்கே ஒரு மாதிரி அழகான ஒரு லுக்ல இருக்குங்க அது. இதுல வந்து பாத்தீங்கன்னா M to triple X L size வரைக்குமே இருக்கு. இங்க பாருங்க, ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ்ன்றக்காக பத்து இருபது கூட எல்லாம் கிடையாதுங்க. இதுவுமே எண்பத்தி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். மேஜிக் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பிளைன்ல பாத்துட்டு இருக்கீங்க. எயிட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். மேஜிக் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய பிளைன்ல இருக்கக்கூடிய இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிறது டபுள் எக்ஸ்எல் சைஸ் காமிச்சிட்டு இருக்கேன். M to triple X L size வரைக்குமே இந்த மேஜிக் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய பிளைன் பேண்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு வந்து M to triple X L size வரைக்குமே இருக்கு. இங்க பாருங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல் சைஸ் நல்ல பெருசாக இருக்கும். ஹிப்ல வந்து எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. வெறும் எண்பத்தி ஒன்பது. இப்போ மேஜிக் ஃபேப்ரிக்ல பிளைன் பார்த்தோம். இது வந்து மேஜிக் ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி பிரிண்டட் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா எல் சைஸ் காமிச்சிட்டு இருக்கேன். ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய பிளைன் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து பிரிண்டட் கலெக்ஷன்ஸ் தொடர்ந்து நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த பிளைன்ல மட்டும்தான் உங்களுக்கு வந்து M to triple X size வரைக்கும் இருக்கு. இந்த பிரிண்டட்ல வந்து M to double X size வரைக்குமே இருக்கு. அண்ட் இங்க பாருங்க, மேஜிக் ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய பிரிண்டட் கலெக்ஷன்ஸ்ல எவ்வளவு அழகழகான டிசைன்ஸ் பாருங்க. வெறும் எண்பத்தி ஒன்பது. எதை எடுத்தாலுமே எண்பத்தி ஒன்பது ரூபாய்க்கு மட்டும்தான். ஃபைவ் டேஸ் ஆஃபரா செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே. பார்க்கறது நைட் ட்ரெஸ்ஸஸ் கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் இது. இது வந்து டாப் வந்து உங்களுக்கு வந்து eighty nine and bottom eighty nine night dress set collections நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜஸ்ட் எயிட்டி நைன் ருபீஸ் மட்டும்தான். அதாவது சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் சொல்லிட்டு இருக்கேன். டூ இந்த ரெண்டுமே சேர்த்து எயிட்டி நைன் கிடையாது. இது எயிட்டி நைன், இது எயிட்டி நைன். இதுலுமே நமக்கு வந்து M to double X size வரைக்குமே இருக்கு. அண்ட் இதில் உள்ள டிசைன்ஸ் பர்சனலி நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். பட் வந்து இந்த நைட் ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ்ல என்னன்னு தெரியல, இந்த ஒரு பிரிண்டட் டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. நல்ல என்ன சொல்றது, நல்ல ஒரு அட்ராக்ஷனா இருக்கு கலர்ஸுமே. இங்க பாருங்க, ஜஸ்ட் எயிட்டி நைன் மட்டும்தான். Top eighty nine, bottom eighty nine. Single பீஸோட ப்ரைஸ் எயிட்டி நைன்ங்க. இங்க நீங்க வரீங்கன்னா சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் வந்து எயிட்டி நைன். அதாவது இந்த செட்டு சேர்த்தே ஒன் செவன் எயிட், நூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு மட்டுமே நீங்க வாங்க போறீங்க. இவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸே ஹோல்சேல் கடைக்கு போறீங்க அப்படின்னா கூட அங்க கூட உங்களால டெஃபினெட்லி இந்த ப்ரைஸ்ல வாங்க முடியாது. அதுவும் நிறைய பேர் வந்து மோஸ்ட் வாண்டடா கேட்டுட்டு இருந்த ஒரு ஆஃபர், என்னைக்கா ஒரு நாள் கொடுக்குற, வருஷத்துல ஒரு நாள் கொடுக்குற ஆஃபர் இப்போ உங்களுக்காக கொடுத்துருக்காங்க. எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஃபைவ் டேஸ்க்கு செம்ம சூப்பராக இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. பர்சனலி ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா குட்டியாக வந்து வீநெக் பேட்டர்னில் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இது வந்து வெளியில ரீட்டைல் ப்ரைஸ் ஒரு three fifty four hundred definitely அந்த ப்ரைஸ் இருக்கும். பட் வந்து ரெண்டு பீஸுமே சேர்த்தே வெறும் நூற்றி எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு மட்டுமே வாங்க போறீங்க. இதுலேயுமே M to double X size வரைக்குமே இருக்கு. இங்க பாருங்க, கலெக்ஷன்ஸ் எல்லாமே அடிதூள் கலெக்ஷன்ஸ்ங்க இது. பாருங்க இந்த கலர்ஸுமே. அண்ட் இதுல ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், இதுல வந்து பேக்கெட் ஆல்சோ உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பேக்கெட்டுமே இருக்கு. ஒரு பீஸோட ப்ரைஸ் வந்து எண்பத்தி ஒன்பது. அப்படியே நீங்க ஒரு செட்டா நீங்க வாங்குறீங்கன்னா நூத்தி எழுபத்தி எட்டு ரூபாய் மட்டும்தான். அதுல வந்து இன்னொரு ஒரு கலர் கூட இருக்கு, நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு. இது வரைக்கும் விஆர் ஃபேஷன்ல இருந்து இவங்களோட கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்க. ஆஹ் கண்டிப்பா எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படி- அப்படின்னு நினைக்கிறேன். நேர்ல வரீங்கன்னா சிங்கிள் பீஸ் கூட நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம காமிச்சோம். இது மாதிரி நம்மளோட விஆர் ஃபேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா வருஷத்துல முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் ஏதாவது ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க, அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஆஃபர்ஸையும் சரி கலெக்ஷன்ஸையும் சரி வேற லெவல்ல இருக்கும். எங்க தேனாலும் இந்த ஒரு பிரைஸ்ல வாங்க முடியாது. இந்த வீடியோல வந்து இந்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா please like, share and comment. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.